வணக்கம் நண்பர்களே, நான் நிக்சன். இன்றைய தினம் தமிழ் சினிமாவில் முக்கியமான ஒரு மனிதராக, முக்கியமான ஒரு நடிகராக, மிகப்பெரிய ஒரு வெற்றியாளராக இருக்கிற அஜித்குமாரினுடைய வாழ்க்கையை பற்றி தான் இன்றைய தினம் நம்ம கதைக்க போறோம். ஸோ அஜித்குமாரினுடைய வாழ்க்கையை பற்றி நம்ம கதைக்கணும் அப்படியா இருந்துச்சுன்னா, நிறைய பேருக்கு உங்களை உங்களினுடைய வாழ்க்கையில ஏதாவது தோல்வியாக, சில நேரத்துக்கு ஏதாவது கவலையில வாழ்க்கையில வெற்றி அடையவே முடியல அப்படின்னு நினைத்து கொண்டிருக்கிற மனிதராக நீங்க இருந்த நீங்க அப்படியா இருந்துச்சுன்னா, இந்த வீடியோ உங்களுக்கு ஏதாவது ஒரு ரீதியில உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வீடியோவாக கட்டாயம் இருக்கும். ஏன் அப்படின்னா, நான் அஜித்குமாரினுடைய வாழ்க்கையை பற்றி கதைக்கிறதுக்காக அவர் பத்தின தொடக்கத்திலிருந்து அவருடைய இந்த நிமிஷம் வரைக்கும் எப்படி இந்த வாழ்க்கையை உருவாக்கி இருக்கிறார், அவர் மிகப்பெரிய ஒரு பணக்காரரா இல்லைன்னா ஏதாவது நடிகர் அப்படின்னும் பொழுது கூடுதலாகவே நடிகர்கள் எப்படி இருப்பாங்கன்னா, இன்னொரு அவங்களோட அப்பா அம்மா இல்லைன்னா யாராவது ஒரு மனிதர், யாராவது ஒரு பர்சன் தமிழ் சினிமா எந்த ஒரு சினிமாலையும் சினிமால இருந்திருப்பாங்க. அதன் மூலம் ஒரு பப்ளிசிட்டி ஒன்று கிடைச்சி நடிகர்களாக நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு உருவாகுவாங்க. அதே மாதிரி யாராவது அஜித்குமாருக்கு இருக்காங்களா அப்படின்னு தேடி பார்த்தா அப்படியும் எதுவும் இல்லை. அப்படி இல்லைன்னா ஏதாவது பெரிய பணக்கார குடும்பத்தை சேர்ந்தவர் அப்படின்னு பார்த்தா அதுவும் இல்லை. அது இல்லாம வேற ஏதாவது வாய்ப்புகள் அவருக்கு சாதாரணமாக கிடைச்சிருக்கா அப்படின்னு கேட்டோம்னா அதுவும் இல்லை. அப்ப எப்படித்தான் இந்த மனிதர் இந்த சமுதாயத்தில், அதுவும் ஹைதராபாத்ல பிறந்த ஒரு மனிதர் தமிழ் சினிமாவில் வந்து இவ்வளோ பெரிய ஒரு முன்னேற்றத்தை, இவ்வளோ பெரிய ஒரு வெற்றியை உருவாக்கினார். உலகத்திலேயே இருக்கிற அதிகமான தமிழ், உலகத்தில் இருக்கிற எல்லா தமிழ் மக்களுக்குமே அஜித்குமார் அப்படின்ற ஒரு மனிதரை எல்லாருக்குமே பிடிக்கும். ஏன் அப்படின்னா அவர்கிட்ட எவ்வளவோ நல்ல விஷயங்கள், அவருடைய நடவடிக்கைகளா இருக்கலாம், செயற்பாடுகளா இருக்கலாம், திரைப்படங்கள்ல நடிக்கிற அவருடைய நடிப்பா இருக்கலாம், இப்படி பல நல்ல விஷயங்களை சொல்லலாம். சோ அவரினுடைய வாழ்க்கை எப்படி இவ்வளவு அழகான ஒரு வாழ்க்கையாக அவர் உருவாக்கினார், எப்படி வெற்றி அடைந்தார் அப்படின்ற முழு சம்பவத்தையும் தொடக்கத்திலிருந்து இன்றைய தினம் நம்ம பார்க்க போறோம். அதற்கு முதல் பார்த்தீங்கன்னா, அவர் எத்தனாம் ஆண்டு பிறந்திருக்கிறார்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு மே மாதம் முதலாம் தேதி ஹைதராபாத் இந்தியாவில தான் பிறந்திருக்கிறார். சோ இப்ப அவருக்கு கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஒரு வயதாகுது. ஐம்பத்தி ஒரு வயதாகிற நபர் ஸ்டில் இந்த தினமும் இப்பவும் இந்த ஆண்டும் ஒவ்வொரு வருடமும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு திரைப்படங்கள் நடித்து கொண்டுதான் இருக்கிறார். அவர் எப்படியான காட்சிகள், எப்படியான ஒரு கதாபாத்திரத்தில் நடித்தாலும் அவரினுடைய ரசிகர்கள், ரசிகர்களையும் தாண்டி பொதுமக்கள் எல்லாருமே அவரினுடைய படத்தை மிகப்பெரிய அளவுக்கு ஹிட் பண்ற ஹிட் பண்ணக்கூடிய அளவுக்கு அவரினுடைய படங்கள் எல்லாம் ஓடிக்கொண்டுதான் இருக்குது. ஸோ இதெல்லாம் எதனால் அப்படின்றத நம்ம தொடக்கத்திலிருந்து பார்க்கக்குள்ள புரியும். அதே சமயத்தில் இப்படியெல்லாம் வாழ்க்கையில வெற்றியடைய முடியுமா அப்படின்ற மிகப்பெரிய ஒரு கேள்வியும் வரும். ஸோ அதற்கு அவரிட அவர்கிட்ட இருந்த நிறைய பண்புகள், இப்படி பல சம்பவங்களை பார்க்கலாம். என்ன செய்யறேன்னா, ஹைதராபாத்ல அஜித்குமார் பிறந்திருந்தாலும் ஒரு சாதாரணமான ஒரு குடும்பத்துல தான் பிறக்கிறார். அதுவும் அவங்களோட குடும்பம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிசினஸ்கள் செய்யக்கூடிய ஒரு குடும்பமா இருக்கிறாங்க. ஆனா அவர் வளர்ந்ததெல்லாம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில, தமிழ்நாட்டில் தான் வளர்ந்திருக்கிறார். ஸோ அங்க வந்து அவர் படிக்கிறது, அது சின்ன வயசுல படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல தான் எல்லாரும் இருப்பாங்க. அதே போல் அஜித்குமாரும் படிக்கிறார். ஆனாலும் அஜித்குமாருக்கு ஒரு குறிப்பிட்ட வயது வரக்குள்ள படிப்பில் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, படிப்பு எனக்கு வந்து விருப்பம் இல்லை, நான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கார் ரேஸ், அதே மாதிரி பைக் ரேஸ், இதுகளில் தான் எனக்கு விருப்பமா இருக்கு, நான் இதுகளில் ஈடுபட போறேன் அப்படின்னு வீட்டை சொல்றேன். இந்த ஆசை விருப்பம் ஏன் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, அவரினுடைய அப்பாவானவர் பைக் ரேஸ், கார் ரேஸ் இந்த மாதிரியான ட்ரெக் சம்பந்தப்பட்ட இடங்களுக்கு அஜித்குமாரை கூட்டிக் கொண்டு போற பழக்கங்களை வைத்திருக்கிறார். அந்த காரணத்தினால அவருக்கு அதன் மேல ஈர்ப்பு, அதன் மேல ஆசை வந்து அவருடைய கனவாக எது மாறுதுன்னா ஒரு தமிழ் சினிமாவோ எந்த சினிமாவிலையும் ஒரு நடிகராக உருவாகணும் அப்படின்றது அவருக்கு ஐடியாவே இல்லை. ஆனாலும் அவருக்கு இந்த கார், இந்த மாதிரிக்கு பைக், இதுகளில் ரேஸ் பண்றது இதுதான் அவருக்கு விருப்பமாக இருந்திருக்கு. அதனால வீட்டையே வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை சொல்றாரு. ஆனா அவங்களோட அப்பா என்ன செய்யறாருன்னா, அவங்களோட அப்பா கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட் அப்படின்னு சொல்லப்படுது. அதற்கெல்லாம் நான் வந்து ஓகே பண்ண மாட்டேன், இந்த மாதிரிக்கு நீ முட்டாள்தனமா இந்த மாதிரிக்கெல்லாம் யோசிச்சு வந்து வாழ்க்கையை வீணடிக்கிறதுக்கு நான் அனுமதிக்க மாட்டேன். அஜித்குமாரினுடைய அப்பா மாத்திரமல்ல, எந்த ஒரு தந்தையாக இருந்தாலும் அவங்களுடைய பிள்ளைகள் குழந்தைகள் நல்லா இருக்கணும்னு தான் விருப்பப்படுவாங்க. அந்த வயதுல அவரினுடைய முடிவு அவரினுடைய சிந்தனை தவறாக இருக்கலாம் அப்படின்னு அவரினுடைய தந்தை நினைத்திருப்பார். அதனால் என்ன சொல்ற என்ன சொல்றேன்னா அதற்கு அவர் வந்து ஓகே பண்ண இல்லை. அவர் என்ன சொல்றாருன்னா, நீ ஒன்னு படி, அப்படி படிக்கிறதுக்கு உனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை விருப்பம் இல்லைன்னா ஒன்னு வேலைக்கு போய், இதுல ரெண்டுல ஏதாவது ஒண்ணு செய், அதை விட்டுட்டு இந்த மாதிரிக்கு பைக் ஓடுறேன் அதை ஓடுறேன் இதோ ஓடுறேன் அப்படின்னு கண்ட மாதிரி தேவையில்லாத வேலைகளை எல்லாம் செய்யாத அப்படின்னு அஜித்குமாருக்கு அவங்களோட அப்பா சொல்றாரு. அதனால அஜித்குமார் என்ன செய்யறேன்னா அப்பா மேல மிகுந்த மரியாதை இருக்கிற காரணத்தினாலையும் அப்பாட சொல்ல கேட்டு மீறி செய்யாத ஒரு நல்ல ஒரு பிள்ளையா வந்து சின்னன்ல இருந்திருக்கிறேன்னு சொல்லப்படுது. அதனால என்ன செய்யறேன்னா குறிப்பிட்ட வயது வந்ததுக்கு பிற்பாடு அவர் படிப்பை கண்டினியூ பண்ணாம வேலைக்கு போறதுக்கு வந்து ஓகே பண்றாரு. வேலைக்குன்னா பெரிய மிகப்பெரிய ஒரு வேலையா பெரிய பிசினஸ் ஒன்று கிடைக்குதான்னு கேட்டீங்கன்னா அப்படியெல்லாம் இல்லை. அவனுடைய வீட்டில இருந்து ஒரு பக்கத்துல ஒரு சாதாரணமான ஒரு சின்ன மெக்கானிக் கடையில தான் அவருக்கு வேலை கிடைக்குது. ஸோ அந்த மெக்கானிக் கடையில சின்ன சின்ன வேலைகள் தான் அவர் முதல்ல பார்க்கிறார் அப்படின்றதையும் தெரிஞ்சு கொள்ளுங்க. அவருடைய வாழ்க்கையில முதலாவது தொழில், முதலாவது ஜாப், முதலாவது வேலை என்ன வேலைன்னு கேட்டீங்கன்னா மெக்கானிக் கடையில ஒரு மெக்கானிக்கரா ஒர்க் பண்றாரு. ஸோ அதன் பிற்பாடு என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா அதுல இருந்து அவர் வந்து அதில் வருமானங்கள் அதுல இருந்து ஏதாவது முன்னேறணும் அப்படின்ற ஒரு காரணத்தினால இன்னொரு நிறுவனத்துல வேலை செய்ய தொடங்குறார். என்ன நிறுவனம்னு பாத்தீங்கன்னா இந்தியா நாட்டில இருந்து அதாவது வெளிநாட்டுகளுக்கு ஒரு ஆடைகள், இந்த மாதிரியான ஆடைகள் நம்ம வந்து வியா பண்ற ட்ரெஸ் இந்த மாதிரியான விஷயங்களை வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்யற ஒரு நிறுவனத்துல போய் ஒர்க் பண்றார். அதை மார்க்கெட்டிங் பண்ணக்கூடிய ஒரு செக்ஷன்ல தான் ஒர்க் பண்ண தொடங்குறார். அதன் பிற்பாடு அழகான முறையில் வீட்டுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு குறிப்பிட்ட ஒரு கொஞ்சம் பணமாக இருந்தாலும் அவருக்கு கிடைக்கிற சம்பளம் சேலரியில இருந்து கொடுக்கிறார். அவருக்கு வீட்டுக்கு வந்து அவரால் வீட்டுக்கு சப்போர்ட் ஒன்று கிடைக்குது. இப்படி அழகான முறையில் சந்தோஷமாகவும் சாதாரணமான ஒரு மனிதராக ஒரு சாதாரண குடும்பமாக இருந்தாலும் சந்தோஷமாக வாழ்றார். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில அவர் ஒர்க் பண்ற அந்த நிறுவனத்தில் இருக்கிற ஒரு நபர் என்ன சொல்றேன்னா, நீ ஏனப்பா மாடலிங் பண்ணக்கூடாது, பார்க்கறதுக்கு நல்ல பியூட்டிஃபுல்லா இருக்கிற, அழகா இருக்கிற, நல்ல ஒரு தோற்றம் உனக்கு இருக்குது அப்படின்னு சொல்றாரு. அதற்கு அஜித்குமார் கேட்கிறார், அதுல எனக்கு சம்பாதிக்க முடியுமா, காசெல்லாம் உழைக்க முடியுமா அப்படின்னு கேட்டேன். ஆமா, நிறைய காசு சம்பாதிக்கலாம், நிறைய உழைக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. கூடுதலா மாடலிங் அப்படின்றது இப்ப ஆண்களும் செய்யறாங்க. ஆனால் அதிகமாக யார் செய்வாங்கன்னு பாத்தீங்கன்னா பெண்கள் தான் கூடுதலா செய்வாங்க. அதன் பிற்பாடு என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா இந்த மாடலிங் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இந்த அஜித்குமார் ஈடுபட தொடங்குறார். அதன் பிற்பாடு மிகப்பெரிய ஒரு சந்தர்ப்பம் அவருக்கு கிடைக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மாடலிங்குள்ள போனதுக்கு பிற்பாடு இவருக்கு இன்னொரு மொழியில, இன்னொரு மாநிலத்துல, இன்னொரு மொழியில தெலுங்கு அப்படின்னு நினைக்கிறேன், சரியா தெரியல, தெலுங்கு அப்படின்னு நினைக்கிறேன், அந்த ஒரு மாநிலத்துல மொழியில பாத்தீங்கன்னா இவருக்கு ஒரு திரைப்படம் ஒண்ணு நடிக்கிறதுக்கான ஒரு ஹீரோவா நடிக்கிறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் ஒண்ணு கிடைக்குது. அஜித்குமார் நினைத்து கூட பார்க்க முடியாத, நினைக்காத ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ப்ரைஸாகவும் மிகப்பெரிய வாழ்க்கையில முன்னேறணும் என நினைக்கிற ஒரு மனிதருக்கு மிகப்பெரிய ஒரு சந்தர்ப்பமாக பார்க்கப்படுது. சோ என்ன செய்யறேன்னா இந்த சந்தர்ப்பத்தை வாழ்க்கையில நம்ம எப்படியாவது பயன்படுத்தணும் என அழகான முறையில நல்ல அவருடைய திறமை எல்லாம் பயன்படுத்தி அழகா நடிக்க தொடங்குறார். படமும் ஸ்டார்ட் ஆகுது. அவருடைய நடிப்புகள் இதெல்லாம் வந்து எல்லாரும் குறிப்பிட்ட நபர்களால் பாராட்டப்படுது. முதல் திரைப்படம் அழகான விதத்துல போனாலும் குறிப்பிட்ட நேரத்துக்கு பிற்பாடு என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பிட்ட ஒரு சில மாதங்களுக்கு பிற்பாடு படப்பிடிப்புகள்லாம் நடந்து கொண்டு போகக்குள்ள அஜித்குமாருக்கு ஒரு அதிர்ஷ்டம் இல்லை, அவர் வந்து ஒரு அதிர்ஷ்டம் இல்லாத மனிதர் அப்படின்னு பல மனிதர்களால் விமர்சனம் செய்யக்கூடிய செய்யப்படக்கூடிய அளவுக்கு தொடக்கத்திலேயே பல மனிதர்களால் மனஸ்தாபம், அதாவது மனசுக்கு கஷ்டமான கவலையான சூழ்நிலை அஜித்துக்கு ஏற்படக்கூடிய சூழ்நிலை அளவுக்கு என்ன சொல்றாங்கன்னா அஜித்துக்கு அதிர்ஷ்டம் இல்லை அப்படின்னு. ஏன் அப்படின்னா இந்த திரைப்படத்தை எடுத்து அஜித்குமாரனுடைய அந்த புதிய முதலாவது திரைப்படத்தை இயக்குன டைரக்டர் என்ன செய்யறாருன்னா ஒரு சில காரணங்கள்னால அவருக்கு ஏதோ ஒரு வருத்தம் காரணத்தினால இறந்து போயிடுறார். ஸோ அதன் பிற்பாடு அந்த திரைப்படம் வந்து நின்றுச்சு. மறுபடியும் என்ன செய்யறாருன்னா அவருடைய வாழ்க்கையை சாதாரணமாகவே வாழ தொடங்குகிறார். அதன் பிற்பாடு பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு திரைப்படத்திலையும் நடிக்கிறதுக்கு அவருக்கு வந்து பல பல திரைப்படங்கள்ல நடிக்கிறதுக்கு அவர் ஏறி இறங்கி இருக்கிறார். நிறைய ப்ரொடக்ட்ஸ் தயாரிப்பாளர்களை மீட் பண்ணியிருக்கிறார், நிறைய மனிதர்களை சந்திச்சிருக்கிறார். ஆனாலும் அவருக்கு சந்தர்ப்பம் கிடைக்கவே இல்லை. ஆனாலும் ஒரு கட்டத்தில் என்ன நடக்குதுன்னா இந்த முதலாவது திரைப்படத்தில் நடிக்கக்குள்ள ஒரு குறிப்பிட்ட நபர் ஒருத்தர் இவரை நோட் பண்ணியிருக்கிறார். சரியா இவருடைய நடிப்புகள், இவருடைய நடத்தைகள், இவருடைய பண்புகள், இவருடைய நல்ல குணங்கள் இதெல்லாம் நோட் பண்ணி என்ன செய்துட்டு இருக்கிறார்னா இப்படி ஒரு திரைப்படம் ஒன்று அஜித்குமார் அப்படின்ற ஒரு மனிதர் நடிச்சிருந்தவர். ஆனால் அது ஒரு அந்த டைரக்டர் இறந்து போன காரணத்தினால நின்று போயிருச்சு. அதனால தமிழ் சினிமாவில் ஒரு திரைப்படம் ஒன்று எடுக்கிறதுக்கு அஜித் அவங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் ஒன்று கிடைக்குது, சூழ்நிலை ஏற்படுது. மறுபடியும் அஜித் என்ன செய்யறாருன்னா அவருக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கிற ஒரு காரணத்தினால ஓகே நம்மளுக்கு ஒரு சந்தர்ப்பம் ஒன்று கிடைச்சிருக்கு, மறுபடியும் வாழ்க்கையில் நம்மளுக்கு முன்னேறணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை அவருக்கு வந்து மறுபடியும் உருவாகுது. இது எதனால் உருவாகுதுன்னு பார்த்தீங்கன்னா அஜித்குமார் சும்மா இருந்த சந்தர்ப்பம் கிடைக்கல. நிறைய தர தயாரிப்பாளர்கள், நிறைய இயக்குநர்கள், நிறைய நடிகர்கள், இப்படி எல்லாரையும் பார்த்தீங்க அப்படியா இருந்துச்சுன்னா நிறைய மனிதர்களை எல்லாம் வந்து சந்திச்சு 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 வாய்ப்பு கிடைக்காத போதுல இப்படி ஒரு வாய்ப்பு ஒன்று கிடைக்குது. அதன் பிற்பாடு அந்த படமும் வந்து பார்த்தீங்கன்னா சக்சஸ்ஃபுல்லாக வரும் அப்படின்னு எதிர்பார்த்திருந்த சக்சஸ்ஃபுல்லாக வரலாட்டியும் பரவாயில்லை, ஒரு திரைப்படம் ஒன்று நம்ம நடிச்சு வெளியிட்டதுக்கு பிற்பாடு மக்கள் அதை எப்படி ஏற்றுக்கொள்றாங்களா இல்லையா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு அஜித்துக்கு இருந்திருக்கிறதாக சொல்லப்படுது. அதன் பிற்பாடு பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டாவது திரைப்படம் எடுக்கக்குள்ளேயும் அதுலேயும் அஜித்துக்கு பிரச்சனை தோல்வியில தான் முடியுது. ஏன் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதனுடைய தயாரிப்பாளர் அந்த திரைப்படத்தில் வந்து எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு குறிப்பிட்ட படப்பிடிப்புகள் நடந்ததுக்கு பிற்பாடு அதை வந்து பாதியிலேயே வந்து அதை விட்டுட்டு போயிடுறாரு. ஸோ அதன் பிற்பாடு மனசுடைஞ்சு போகாம அஜித்குமார் என்ன செய்யறேன்னா ஓகே நம்ம வாழ்க்கையிலே என்ன இப்படி நம்மளுக்கு தோல்வி நடக்குது, இவ்வளோ என்ன இவ்வளோ பெரிய அசிங்கமாகிற அளவுக்கு சூழ்நிலைகள்லாம் ஏற்பட்டாலும் அஜித் அதை எல்லாம் ஒரு வாழ்க்கையில வந்து முன்னேறதுக்கு ஒரு உரமாக, தன்னம்பிக்கையாக, ஒரு கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டு மறுபடியும் வாழ்க்கையில வாழ தொடங்குகிறார். அப்படி இருக்கும்பொழுது என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு திரைப்படம் ஒன்று அவர் நடிக்கிறார். நடிச்சு பார்த்தீங்க அப்படியா இருந்துச்சுன்னா அந்த திரைப்படம் ஒரு அளவுக்கு ஹிட் ஆகுது, வெற்றி அடையுது, நார்மலாக ஒரு அளவுக்கு ஓடுது. மக்கள் மத்தியில் பார்த்தீங்கன்னா வந்து இவருக்கு மிகுந்த ஒரு எதிர்பார்ப்பு ஒன்று வருது. அதாவது ஒரு அஜித்குமார் அப்படின்ற ஒரு நடிகர் ஒருத்தர் இருக்கிறார் அப்படின்னு ஒரு சில ரசிகர்களால் கொண்டாடப்படல் அப்படின்னாலும் அறிமுகப்படுத்தப்படுது. இப்படி ஒரு சில படங்கள் ஒரு சில படங்கள் ஒன்று ரெண்டு மூன்று அப்படின்னு கிட்டத்தட்ட ரெண்டு மூன்று படங்கள் நடிச்சிடுறார். ஒரு அளவுக்கு இப்படி அஜித்குமார் அப்படின்ற ஒரு மனிதர் இருக்கிறாங்க அப்படின்றது நல்லா நடிக்கிறப்ப அப்படின்னு எல்லாராலையும் சொல்லக்கூடிய சொல்லக்கூடிய அளவுக்கு எல்லாருக்கும் தெரிய வருது. அப்படி அவருக்கு ஒரு வருமானம் பணம் ரீதியில இப்ப பிரச்சனை இல்லாத பிரச்சனை இல்லாத ஒரு மனிதராக உருவாகினாலும் அவருடைய கனவு எதுவாக இருக்குன்னு பாத்தீங்கன்னா பைக் ரேஸ் பண்றது, இந்த மாதிரி கார் ரேஸ் பண்றது, இதுதான் அவருடைய விருப்பமாக இருக்குது. அதுல என்ன செய்யறேன்னா மறுபடியும் ஈடுபட தொடங்குகிறேன். அதுல ஈடுபடு ஈடுபடும் பொழுது வாழ்க்கையில முக்கியமான ஒரு மோசமான சம்பவம் அஜித்குமார் அவங்களுக்கு நடக்குது. என்ன சம்பவம்னு பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து ஒரு விபத்து ஒன்று ஆகுது. அந்த விபத்துல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வருடத்திற்கும் அதிகமாக அவர் வந்து பெட்லேயே கிட்டத்தட்ட ஒரு வருடத்திலிருந்து ரெண்டு வருடம் மட்டும் ஹாஸ்பிட்டல்லையே அட்மிட் ஆகியிருந்தார். அதே போல பெட்லேயே இருந்தார் அப்படின்னு சொல்லப்படுது. டாக்டர்ஸ் எல்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நடக்கக்கூடாது, அனாவசியமான எந்த ஒரு செயற்பாடுகளையும் செயற்படக்கூடாது, முக்கியமாக திரைப்படங்கள்ல நடிக்கிறதுக்கு முயற்சியே செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதன் பிற்பாடு என்ன செய்யறேன்னா, இவருக்கு வாழ்க்கையில நம்ம இது இந்த மாதிரியான சூழ்நிலைகள்ல இருந்தாலும் வாழ்க்கையில நம்ம என்ன செய்யணும் அப்படியா இருந்துச்சுன்னா முன்னேறணும் அப்படின்ற ஒரு தோட்டம் அவருக்குள்ள இருந்து கொண்டே இருந்திருக்கு. அதனால அதனால என்ன செய்யறேன்னா இந்த முதுகெலும்பு இந்த முதுகெலும்புலாம் அவருக்கு உடைஞ்சிருக்குதாம். அப்படியான சூழ்நிலையிலையும் மறுபடியும் திரைப்படங்கள்ல நடிக்க தொடங்குறார். ஒரு கிட்டத்தட்ட ரெண்டு மூணு திரைப்படங்கள் நடிச்சு ஒரு அளவுக்கு சக்சஸ்ஃபுல்லான ஒரு நடிகராக உருவாகிற சூழ்நிலை இருந்தாலும் இந்த விபத்துக்குள்ளான காரணத்தினால மிகப்பெரிய ஒரு தோல்வியை தழுவினாலும் மறுபடியும் என்ன நடக்குதுன்னா சின்ன சின்ன கதாபாத்திரங்கள்ல தான் நடிக்க கிடைக்குது. ஹீரோவாலாம் நடிக்க கிடைக்கல. பிரசாந்த் இந்த மாதிரி ஒரு சில நடிகர்களோட எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ரோல்ல சின்ன சின்ன கதாபாத்திரங்கள்ல நடிக்கிறார் அவர். அதன் பிற்பாடு என்ன செய்யறாருன்னா இது மறுபடியும் என்ன செய்யறாருன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு விபத்தும் ஆகுது அவருக்கு. மறுபடியும் இப்படி இப்படி இந்த மாதிரி எல்லாம் விஷயங்கள் இருந்தாலும் இப்படி ஒரு கொஞ்சம் கொஞ்சம் திரைப்படங்கள்லாம் நடிச்சு முன்னுக்கு வர்றாரு. நிறைய திரைப்படங்கள் நடிக்கிறார் வைத்துக் கொள்வோம். மறுபடியும் இந்த மாதிரி தோல்வி அடைந்த சூழ்நிலையில எல்லாம் நம்ம ஒரு வார்த்தை மூலம் நான் இதை உங்களுக்கு சொன்னாலும் ஒரு ரியலா நம்ம அந்த நடந்த சம்பவத்தை நினைச்சு பாருங்க. இப்படியெல்லாம் ஒரு மனிதன் எக்ஸன் விபத்துக்குள்ளாகி இவ்வளவு மோசமான சூழ்நிலையில இந்த முதுகு பின்னுக்கு இருக்கிற முதுகு ஒரு மனிதன் நேரா நிமிர்ந்து நிற்கிறதுக்கு முக்கியமான எலும்பு எதுன்னு கேட்டீங்கன்னா முதுகெலும்புன்னு சொல்லுவாங்க. முதுகெலும்பு இல்லை அப்படியா இருந்துச்சுன்னா அப்படி கூனி போயிடுவோம், இல்லைன்னா எந்த ஒரு செயலையுமே செய்ய முடியாது. அதுலயே அவருக்கு பிரச்சனை வந்து என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா மறுபடியும் திரைப்படங்கள் எல்லாம் நடிச்சு நிறைய வாய்ப்புகள் எடுத்து தோல்விகளை எல்லாம் சந்திச்சு ஒரு அளவுக்கு ஓகே ஆகுது. திரும்பி மறுபடியும் என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா வாழ்க்கையில மறுபடியும் அவருக்கு சோதனையான ஒரு முக்கியமான ஒரு மோசமான சம்பவம் நடக்குது. மறுபடியும் விபத்துக்குள்ளாகுது. மறுபடியும் விபத்துக்குள்ளாகக்குள்ள எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா இவனுக்கு வந்து லக்கியே இல்லை, அவன் தமிழ் சினிமாவில் பாத்தீங்க அப்படியா இருந்துச்சுன்னா இந்த நடிகர் வந்து ஒரு சாபம் போல, இவன்லாம் என்னத்துக்கு நடிக்கிறதுக்கு வர்றான், இவ்வளவு பிரச்சனை வருது இவனுக்கு, இதெல்லாம் தாண்டி ஒரு நடிகராக ஆகணுமா, இப்படி ஒரு இப்படி ஒரு பேராசை தேவைதானா, உடம்பை பார்த்துக்கொள்ளாம இப்படி இருக்கானே அப்படின்னு பல விமர்சனங்கள் வைக்கப்படுது. அதே போல பல பத்திரிகைகளா இருக்கலாம், பிரஸ் மீட்டா இருக்கலாம், அதே போல பல மனிதர்களா இருக்கலாம், அவரோட கூட இருந்த மனிதர்களே எல்லாருமே அவரை வந்து தாழ்த்தி கதைக்க தொடங்குறாங்க. அதே போல இப்படி ஒரு முதுகெலும்பு இல்லாத மனிதனால என்னதான் செய்ய முடியும்னு பல விமர்சனங்கள். ஸோ இதை எல்லாத்தையுமே என்ன செய்யறேன்னா அவரினுடைய சிரிப்பாலையும் அது அவர் அதனுடைய பதிலடியாக எதையும் கொடுக்காம அமைதியாகவும் கையாள தொடங்குறேன். அதன் பிற்பாடு என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பில்லா அப்படின்ற ஒரு திரைப்படம் ஒன்று வருது. அதற்கு முதல் நிறைய திரைப்படங்கள் சக்சஸ்ஃபுல்லான திரைப்படங்கள் வந்திருந்தாலும் அவரினுடைய முக்கியமான ஒரு மாற்றமாக லைஃப்ல மிகப்பெரிய ஒரு ரசிகர் பட்டாளத்தை உருவாக்கக்கூடிய மறுபடியும் ஒரு ஃபீனிக்ஸ் பறவை பறவை போல அஜித்குமார் என்ன செய்யறாருன்னா பில்லா அப்படின்ற ஒரு திரைப்படத்தை நடிக்கிறார். அந்த திரைப்படம் மிகப்பெரிய அளவுக்கு ஹிட் ஆகுது. பட்டி தொட்டி எல்லா அளவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமஸ் ஆகுது. உலகம் பூரா மிகப்பெரிய ரசிகர்கள் பட்டாளத்தை உருவாக்குது. அதற்கு முதலே உருவாயிருச்சு. ஆனாலும் இந்த பில்லா அப்படின்றது தான் மிகப்பெரிய ஒரு ஐடென்டிஃபை பண்ணக்கூடிய அளவுக்கு அஜித்குமாருக்கு முக்கியமான ஒரு அவரினுடைய வாழ்க்கையில முக்கியமான டேர்னிங் பாயிண்டா இந்த திரைப்படம் இருக்குது. ஸோ அதன் பிற்பாடு சொல்லியே தேவையில்லை, பல திரைப்படங்கள்லாம் நடிக்கிறார், பல சக்சஸ்ஃபுல் இருக்குது, எவ்வளவோ நம்ம சொல்லிக் கொண்டு போகலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு தமிழ் சினிமாவில் முக்கியமான ஒரு டாப் ஸ்டார்ல மிகப்பெரிய ஒரு நடிகராக அஜித்குமார் இருக்கிறாங்க. ஸோ இந்த பாதைகளை எல்லாம் கடந்து வர்றதுக்கு அஜித்குமாருக்கு முக்கியமாக பல விமர்சனங்களை எல்லாம் தாங்கி கொண்டிருக்கிறார். அதே போல அவரினுடைய தன்னம்பிக்கையாக இருந்த ஒரு மனிதராக சொல்லப்படுது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி அவருக்கு இருந்ததாக சொல்லப்படுது. எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் அதிலிருந்து மீண்டு வர்றதுக்கான ஒரு முயற்சியை நம்ம எடுக்கணும் அப்படின்னு சொல்றேன். இப்படி பல விஷயங்கள் சொன்னாலும் அஜித்குமார்கிட்ட வந்து பல நல்ல குணங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா அவர் சுயநலத்துக்காக செயற்பட மாட்டீர் அப்படின்னு அவரும் அவர் அவரை பிலீவ் பண்றாரு, அவரை அவர் அவரே பெரிய இடத்துக்குள்ள சொன்னதில்லை. ஆனாலும் பல ரசிகர்கள், பல அறிஞர்கள், பல கலைஞர்கள், அதே போல பல பிரஸ் மீட்டா இருக்கலாம், பல பல நபர்கள் சொல்லியிருக்கிறாங்க அவர் சுயநலம் இல்லாத மனிதர் அப்படின்னு. ஏன் அப்படின்னா அவர் எந்த ஒரு நடிகராக இருந்தாலும் கூடுதலாக ஒரு ஒரு நபர் அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயம் இன்னொருத்தவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி காய்ச்சா பணங்கள் சம்பாதிக்கலாம், இல்லைன்னா விளம்பரங்கள் நடிச்சு சம்பா பணம் சம்பாதிக்கலாம், இல்லை அப்படின்னா வேற ஏதாவது விஷயங்கள் கூடி செய்யலாம். அவர் அவர் என்ன செய்யறேன்னா நேரடியாக சொல்றேன், அரசியல்ல எனக்கு எந்த ஒரு ஈடுபாடுமே எனக்கு இல்லை அப்படின்றத நேரடியாக சொல்றேன். அதே போல பார்த்தீங்க அப்படியா இருந்துச்சுன்னா அரசியலில் வர்றதுக்கான எனக்கு எந்த ஒரு நோக்கமும் இல்லை அப்படின்னு சொல்றேன். இப்போ சமீபத்தில் சொல்லியிருந்தேன், அதற்கு முதலும் சொல்லியிருக்கிறேன். அதே போல பார்த்தீங்கன்னா அவர் முக்கியமான எல்லாராலையும் மதிக்கப்படக்கூடிய விஷயம், நல்ல ஒரு கிரேட்டான மனிதர், யாரோடையும் எந்த ஒரு பெண்களோடையும் நடிகைகளோடையும் யாரோடையும் தவறாக நடந்து கொள்ளவே மாட்டீர் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த அளவுக்கு பெர்ஃபெக்டான ஒரு நல்ல மனிதராகவும், ஒரு நல்ல மோட்டிவேஷனான ஒரு மனிதராகவும், நல்ல எல்லா மனிதரையும் மதிக்கக்கூடிய மனிதராகவும், ஒரு சிம்பிளான ஒரு மனிதர் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படித்தான் அந்த வாழ்க்கையை வெற்றி கொண்டிருக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை எவ்வளோ இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு கதைக்கிறதுக்கு, சுருக்கமாக சொல்லக்கூடிய அளவுக்கு நான் உங்களுக்கு சுருக்கமாக சொல்லியிருக்கிறேன். பல திரைப்படங்களை எல்லாம் நம்ம கதைக்கலாம். கதைச்சோம் அப்படியா இருந்துச்சுன்னா அதெல்லாம் உங்களுக்கு இன்னும் வீடியோ பெரிய லென்த்தாக போய் கொண்டிருக்கும். அதனால நான் திரைப்படங்கள் எல்லாத்தையுமே கதைக்காம சோட்டா அவருடைய வாழ்க்கையை நான் உங்களுக்கு சோட்டா சுருக்கமாக சொல்லியிருக்கிறேன். அதையும் மீறி நம்ம கதைக்கணும்னா இன்றைய தினம் பார்த்தீங்க அப்படியா இருந்துச்சுன்னா நிறைய ஏஆ சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஏர் கிராஃப்ட், அதே போல இன்னும் ஒரு சில அறிவியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதே போல இந்த சமீபத்தில் ஷூட்டிங், இந்த துப்பாக்கி சுடுற விஷயங்கள், இதுகள் எல்லாம் பல மாணவர்களுக்கு உதவி செய்கிறீர். படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களை எல்லாம் கற்றுக் கொடுக்கிறீர். நிறைய தெரியாமலே சத்தம் இல்லாமலே பல மனிதர்களுக்கு, ஏழைகளுக்கு, பல நல்ல உள்ளங்களுக்கு உதவி செய்கிறீர். இப்படி பல விஷயங்கள் சொல்லப்படுது. அதே போல தமிழ் சினிமாவில் முன்னேற முடியாம தவிக்கிற மனிதர்களுக்கு நிறைய வாய்ப்பு கொடுத்திருக்கிறீர். கிட்டத்தட்ட எஸ் ஜே சூர்யாவினுடைய முதல் திரைப்படமானது பார்த்தீங்கன்னா இவரினுடைய திரைப்படமாக தான் இருந்திருக்கு. இவர் தான் கூப்பிட்டு எஸ் ஜே சூர்யாவுக்கு ஒரு காரம் கொடுத்திருக்கிறார், ஒரு திரைப்படத்தையும் நடிக்கிறதுக்கும் சந்தர்ப்பமும் கொடுத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு உதாரணத்துக்கு எஸ் ஜே சூர்யாவை சொல்லலாம். இப்படி பல மனிதர்களுக்கு சந்தர்ப்பங்களை கொடுத்து மிகப்பெரிய மனிதர்களுக்கு உதவி செய்த நல்ல மனிதராகவும் போற்றப்படுறாங்க, புகழப்படுறார். அதே போல மறக்க முடியாத முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உலகளாவிய ரீதியில் மிகப்பெரிய ரசிகர்கள் பட்டாளத்தை, அதாவது விஜயா இருக்கலாம் அஜித்தா இருக்கலாம், ரெண்டு பேருமே ஈக்குவலாக வைத்துக் கொள்ளக்கூடிய அளவுக்கு இந்த அஜித் அப்படின்றவர் மிகப்பெரிய ரசிகர்கள் பட்டாளத்தையே உருவாக்கி இருக்கிறார். இப்படி அவரினுடைய வாழ்க்கையில முன்னேறதுக்கு மிக ரெண்டு தடவை மிகப்பெரிய விபத்து நடந்திருக்கு. விபத்துல முதுகெலும்பு உடைஞ்சு போயிருக்கு. அவர் முதல் ரெண்டு திரைப்படங்களும் பார்த்தீங்க அப்படியா இருந்துச்சுன்னா முதல் ரெண்டு மூணு திரைப்படங்களுமே ஃபெயிலியர்ல போயிருக்கு. எப்படியான ஃபெயிலியர்னா டைரக்டர் இறந்து போயிருக்கிறார், இன்னொருத்தர் தயாரிப்பாளர் இடையில விட்டுட்டு போயிருக்கிறார், இன்னும் ஒரு சில பிரச்சனைகள்லாம் வந்திருக்கு. ஆனா இவ்வளோ பிரச்சனை, இவ்வளோ சவால்கள், இவ்வளோ எல்லாத்தையுமே தாண்டி இந்த மனிதர் முன்னுக்கு வந்திருக்கிறார், கோடான கோடி ரசிகர்கள் பட்டாளத்தை வைத்திருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு சாதாரணமான விஷயம் இல்லை. இதற்கு முதலாவதே பார்த்தீங்கன்னா அவரினுடைய கடின உழைப்பு, நிறைய சாக்ரிஃபைஸ், அதே போல நிறைய அவரினுடைய அவருடைய கனவு லட்சியத்தை அடையணும் அப்படின்ற ஒரு நோக்கம், இப்படி பல விஷயங்களை சொல்லி கொண்டு போகலாம். ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் நடிகா நடிகையாகவே இருந்த சாலினி அவங்கள தான் லவ் பண்ணி திருமணமும் பண்ணிக்கொள்றார். இன்றைய தினம் நல்ல அழகான முறையில் வாழ்றார். ஸோ இவரை பற்றி நான் சுருக்கமாக நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அஜித் சம்பந்தப்பட்ட ஏதாவது உங்களுக்கு கருத்துக்கள் இல்லைன்னா ஏதாவது சந்தேகங்கள் இல்லைன்னா ஏதாவது உங்களுக்கு வந்து அவரை பற்றி தெரிஞ்சுக்கொள்ளணும், இல்லைன்னா உங்களுக்கு அவரை பற்றி ஏதாவது தெரிஞ்சிருந்து நான் ஏதாவது இந்த வீடியோவில் சொல்ல மிஸ் பண்ணியிருந்தேன் அப்படியா இருந்துச்சுன்னா உங்களுடைய எல்லாத்தையுமே கமெண்ட் சைட்டில் வந்து கட்டாயம் தெரிவிங்க. ஸோ என்னுடைய வீடியோவை அதிகமாக இந்தியா நாட்டில் தமிழ்நாட்டிலிருந்து அதிகமான மனிதர்கள் பார்க்குறீங்க, கூடுதலாக சென்னையில இருந்தெல்லாம் பார்க்குறீங்க. அதுபோல் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மலேசியன் தமிழ் கோலாலம்பூர்ல இருந்தெல்லாம் பார்க்குறீங்க, மூணாவது தான் ஸ்ரீலங்கால இருந்து பார்க்குறீங்க. அப்போ இந்த மக்கள்கள் எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா என்னையும் ஒரு மனிதனாக மதித்து என்னுடைய வீடியோவையும் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னும் பொழுது எனக்கு சரியான சந்தோஷமாகவும் இருக்குது. உங்களுடைய சப்போர்ட்டுக்கு மிகப்பெரிய ஒரு என்னுடைய நன்றி அப்படின்ற ஒரு வார்த்தையால் நான் சொன்னாலும் மனதார என்னுடைய அன்பை வந்து உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இது போல இன்னும் ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடைய கருத்துக்கள் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் சைட்டில் கட்டாயம் தெரிவிங்க. இன்னும் ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.